ரெண்டு சொல்லுல எது முன்னாடி வந்தது அப்படின்னா பறையன்கிறது தான் முன்னாடி வந்தது. அதனாலதான் அந்த சொல்ல நீங்க பயன்படுத்தாங்க, சாம்பான்னு சொல்லுங்க அப்படிங்கிறது ஒரு திணிப்பு தான். அதுவும் சாம்பான்ங்கிறது இந்த மக்களோட பேர் தான், அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. ஆனா நீங்க சாம்பான்னு மட்டும் சொல்லுங்க, பறையன்னு சொல்லாதங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாய உருவாக்கத்தை இன்றைக்கு கற்பித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இளைஞர்கள்ட்ட, விவரம் தெரியாத இளைஞர்கள்ட்ட அப்படி ஒரு விஷயத்த மைண்ட்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது தவறு. பர என்கின்ற வார்த்தை தான் ஆதி சொல்லு. மனிதன் மூல மொழி பறைந்த அந்த சொல்லு வந்து பரதான். அந்த இப்பண்ணாவுல தொடங்குற பேச்சி அம்மன் அப்படிங்கிறது தான் மலையில முதல்ல மொழி பேசின தாய். தாய் தான் முதல்ல மொழி பேசினா. சுடலை ஆண்டவனுக்கு தாயாக கருதப்படுறது வந்து வனப்பேச்சி அம்மன் தான். அந்த வனப்பேச்சி அம்மன்ட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் சுடலை ஆண்டவன் வேட்டைக்கு போவார். இது இன்றைக்கும் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியம். தாய் அவள் மூலவள் பராசக்தி. முதல்ல மனிதன்ல ஆண் ஆளுமை கிடையாது, பெண் ஆளுமையில தான் இந்த மானிட சமூகம் உருவாகி வாழ்ந்து கொண்டிருந்தது பல லட்சம் காலங்களாக. இன்றைக்கும் மிருகங்கள்ல அந்த தாயிடம்தான் பிள்ளைகள், அந்த குழந்தைகள், அதனுடைய சந்ததிகள் பிறந்து வளருது. மனிதனுக்கும் பிறந்த குழந்தை தாயிடம்தான் இருக்கு முதல்ல. அது வளர்ந்த பிறகுதான், நடக்க துணிந்த பிறகுதான், அது தெரிஞ்ச பிறகுதான் நடக்க ஆரம்பிக்கும், விளையாட ஆரம்பிக்கும். தாய்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு வெளியே மக்களோட இணைஞ்சு வாழ ஆரம்பிக்குது. அது இது இயற்கை. தாயின் பந்தம் தான் எல்லாத்துக்கும் முதல் பந்தம். தாய் தான் மூத்தவள். அதனாலதான் ஆதி தெய்வமான சிவனாக அறியப்பட்ட, ஆதி சிவபுத்திரனாக அறியப்பட்ட சுடலை ஆண்டவன் வனத்துல வேட்டைக்கு போறப்போ தாயின் ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு, தாயிடம் உத்தரவு வாங்கிக்கிட்டு அப்புறம் அவர் கிளம்புற அந்த நடைமுறை இன்றைக்கு நமது கோயில்கள்ல பின்பற்றப்படுது. இது எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ. அப்ப அந்த தாய் அவளுக்கு பேர் என்ன? பேச்சு, வனப்பேச்சு. அந்த வனப்பேச்சு அப்படிங்கிறத ஆதி மூல மொழி பறைந்த தாய் அப்படிங்கிறோம்ல, அந்த தாய் தாய் மட்டும் இல்ல, அவள் தகப்பனாகவும் நாம பிற்காலத்துல நம்ம சொல்றோம். எப்படி சொல்றோம்? இப்போ பறையன்னு சொல்றோம்ல, மொழி பறைந்த பறையன் அப்படின்னு சொல்றோம்ல, புத்தனை, புத்திரனை, அந்த சிவபுத்திரனை மொழி பறைந்தவன், மானிடனாக பிறப்பெடுத்தவன் புத்திரன், மானிடனாக பிறப்பெடுக்காதவன் சித்தன், ஆதி சிவ சித்தன். அந்த சித்தன் யார் அப்படின்னா சூரியன். மானிடனாக பிறந்த பிறகு அவன் புத்திரனாகிறான். புத்திரன்னா அவனும் சிவன் தான், சிவனாக கருதப்படுறவன். இதை நாம புரியணும். அப்ப சிவன் அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறது தான் மூலம். பரத்தில் இருக்கக்கூடியவன் பறையன். அந்த பறையன்கிற மூல சொல், அந்த சொல்லுக்கு பின்னாடி தான் சாம்பான், செம்பொன் மேனியன், செம்பறையன் இப்படிங்கிற பேரெல்லாம் பின்னாடி வந்தது தான். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தமிழ்நாட்டில் பறையர்கள் பறையர்கள்னே சொல்லப்படணும், எழுதப்படணும், பேசப்படணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கருத்து இங்கே நாம் சொல்லக்கூடியது. ஏன்னா அதுதான் ஆதி, அதுதான் ஆதியில் தொட்ட வார்த்தை. அதையே தாங்கினாதான் இந்த மக்களுக்கு சிறப்பு. அந்த பறையருங்கிற அந்த சொல்லை தாங்கினாதான் சாம்பான் அப்படிங்கிற சொல்லு நமக்கானதாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். பறையன் தான் சாம்பான் அப்படிங்கிறப்போ நீ பறையன்னு சொன்னா மட்டும்தான் சாம்பான் ஆக முடியும், சாம்பவன் ஆக முடியும், சாம்பசிவன் ஆக முடியும், செம்பொன்மேனியன் ஆக முடியும், சுயம்பன் ஆக முடியும். சுயம்பு லிங்கேஸ்வரன் அப்படின்னா தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடியவன் சிவன் அப்படின்னு நாம பிற்காலத்துல புரிஞ்சுக்கிட்டோம். அதனாலதான் பேச்சியம்மனை நாம பேச்சின்றோம், தென்னிந்தியாவில் பேச்சின்றோம். அப்புறம் அவள் மகளை சிவபுத்திரன்றோம், அவனை சிவன்றோம், அவனை போலேநாத் அப்படின்றோம். போலேநாத்னா அந்த மொழி தந்தவன், மொழி பறைந்தவன், அகத்தியன்றோம். அகத்தியன்னாலும் சிவன் தான். இதெல்லாம் ஏன் சொல்றோம்? இது யாரு சொல்றோம்? புத்திரனை சொல்றோம். அவ தாய், இந்த புத்திரனுக்கும் தாய். அதனாலதான் தாய்மொழி அப்படின்றோம். தாய்கிட்ட இருந்து வந்த மொழி. பேச்சியம்மன் அப்படிங்கிறது மூல முதல் தெய்வம். ரொம்ப முன்னாடி போயாச்சுன்னா மலங்காட்டுல வாழ்ந்த ஆதி மொழி பறைந்த அந்த வனப்பேச்சி. நெல்லை மாவட்டத்துல போயாச்சுன்னா தெரியும் எல்லாருக்கும் வனப்பேச்சி அப்படின்னா யாரு. எல்லா கோயில்கள்லயும் இருக்கும் வனப்பேச்சி. சுடலை ஆண்டவன் கோயில்ல வனப்பேச்சி கட்டாயமா இருக்கும். அதுதான் தாய்.
மலையரசி அவ. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மூலத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். மூலத்தை புரிஞ்சுக்கிட்டா அப்போ நம்ம பறை அப்படிங்கிறது எங்க இருந்து வந்துச்சு? பறச்சி அவ, பறச்சின்னா அவ பேச்சியம்மன் தான். பேச்சியம்மன் தான் பறச்சி. மூல மொழி பறைந்த பறச்சி ஆதி சிவ பறச்சியான சூரியனின் உருவாக்கம். அவன் தான் இங்க உயிரை படைக்கிறான். அந்த படைப்பு தான் சிவபரச்சி, பேச்சியம்மன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஆன்மீக வரலாறு, இந்த வரலாற்று ரூட்டெல்லாம் தேடணும்னா ஆன்மீகத்துக்குள்ளதான் போய் ஆகணும் எல்லாரும். அதனாலதான் இந்த பறையர்களுக்கு, இந்த மூலவர்களுக்கு வரலாற்று தொடர்பு இருக்கக்கூடாதுங்கிறக்காண்டி தான் நாத்திகம் இந்த பறையர்களிடத்தே பிரச்சாரம் செய்யப்பட்டது என்பதை கட்டாயமா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க திரும்ப ரிவர்ஸ் ஆயிடுவாங்க, ஆத்திகத்துக்குள்ள வந்துருவாங்க. அப்ப நம்ம மரபு எது, நம்ம பண்பாடு எது, நம்ம நடைமுறை எது, எப்படி வந்தோம், எந்த ரூட்ல வந்தோம், நம்மளுடைய அடையாளங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இவங்க தேட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த தேடல் ஒவ்வொருத்தருக்கும் வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆவல். அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் என்றால் ஆளுமை வியூகம். ஆளுமை உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னா, உங்களை நீங்க உங்க மரபு தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் உங்களுடைய ஆளுமை தன்மை வெளிப்படும். அந்த ஆளுமையை தருவது எது அப்படின்னா ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படிங்கிறது மரபு வழிபாட்டு முறை. மரபு வழிபாட்டு முறை தான் உங்களுக்கு இந்த இயற்கை பற்றிய எல்லா புரிதல்களையும் கொண்டு வந்து உங்களுடைய மனசுல கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா எல்லாமே உங்க உடல்ல, உங்க ரத்த ஜீன்கள்ல இருக்கு. அதை ஆக்டிவேட் பண்ணணும், வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா நீங்க மரபை தேடணும், ஆன்மீகத்துக்குள்ள வரணும். இதுதான் என்னுடைய ஒரு முக்கியமான நான் சொல்ல வேண்டிய கருத்து, என்னுடைய ஆவலும் கூட. இந்த மக்கள் ஆன்மீகத்துக்குள்ள வரணும். நன்றி.